கேட்டிருக்கின்றார்.
ட்ரை ஐனஸ்ங்கிறது உங்களுடைய அந்த கண்ணீர் சுரப்பு வந்து குறைந்து போகிறது. நம்ம கண் வந்து நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த கண் எதுக்கு தட்டி தட்டி முழிக்குது? மேலே லேக்ரைமல் கிளான்ஸ் இருக்குது, மேலே அந்த கண்ணீர் சுரப்பிகள் மேலே இருக்குது. அது சுரக்கிறத அப்படி ஒரு கோட்டிங் கொடுக்கணும். அப்போ தான் அது அந்த ஈர பசையோடு இருக்கும். கண்ணை இப்படியே திறந்து வச்சுட்டு தட்டி முழிக்காமல் தானே காஞ்சி போகும், அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. அதனால தான் கண்ணு தட்டி தட்டி முழிக்கிறதுக்கு ஆண்டவன் அப்படி ஒரு அமைப்பை வச்சுருக்கான். கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா தட்டி தட்டி முழிக்கிறோம். ரொம்ப டயர்டாகிட்டுனா உங்கள் கண்ணு அடிக்கடி தட்டி தட்டி முழிக்கும், அது ட்ரைனஸ் வந்துடும். அந்த சுரப்பி கூட சரியாக வேலை செய்யாது. இது பொதுவாக அது ட்ரைனஸ் ஏன் வருதுன்னா ப்ராப்பர் ரெஸ்ட் கிடையாது. அந்த காலத்தில் வருவாங்க, வேலை பார்ப்பாங்க, சாயங்காலம் 7 மணிக்கானா சாப்பிட்டுட்டு அதெல்லாம் படுத்துருவாங்க. இவன் இந்த பாய் மக்க பண்ணுற அநியாயம், ராத்திரி 1 மணி வரைக்கும் செல்லை பார்த்துக்கிட்டு அந்த செல்லில் உள்ள அந்த ரேடியேஷன் இருக்குல்ல, அந்த அந்த வெளிச்சம் அது கண்ணுக்கு நல்லதில்லை. அந்த அது அது க்ளோஸாக வச்சு பார்த்தா அது அது அந்த லைட்டு அந்த ஹீட்டு எல்லாமே நல்லதில்லை. செல்களை ரொம்ப நேரம் பார்க்கக்கூடாது. ஒரு செல்லு வந்தால் இப்போ எடுத்து பார்க்கணும், ஏதாவது மெசேஜ் வந்துன்னா அந்த நேரம் எடுத்து பார்த்துக்கலாம், புக்ஸை படிக்கலாம். இந்த லைட்டில் பார்க்குறது படிக்கிறதெல்லாம் கண்ணுக்கு நல்லதில்லை. அதனால் அந்த நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றத்தினால தான் அந்த வியாதி அதிகமாகிடுச்சு, அந்த ட்ரைனஸ்ஸு. சில டீச்சர்ஸ் அவங்க எப்போதும் அங்கேயும் இப்போ சொல்லிக் கொடுக்க படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பிறகு பேப்பர் வரும் திருத்திக்கிட்டே இருப்பாங்க, இந்த ட்ரைனஸ் வந்துடும். அப்போ அந்த சுரப்பியே சரியாக வேலை செய்யலைன்னா என்னாகும்? ட்ரைனஸ் வந்துடும். அப்போ ஆர்டிஃபிஷியல் டியர்ஸ், கண்ணை கொஞ்சம் ஈரமாக வச்சுக்கிற மாதிரி சில நேச்சுரலாக உள்ள மருந்துகள் இருக்குது, அதை போட்டு சொட்டு மருந்து போட்டு சமாளித்து கொண்டு போக வேண்டியதான், வேறு வழி கிடையாது. ஆர்டிஃபிஷியல் டியர்ஸ்ன்னுட்டு அதுக்குரிய மருந்துகள்லாம் வருது. ஆர்டிஃபிஷியலாக கடையில் கண்ணீர் வாங்குகிறோம். எதுக்கு போய் கடையில் போய் கண்ணீர் வாங்கணும், காசு கொடுத்து கண்ணீர் வாங்க வேண்டியிருக்கு. இப்படி ஒரு நிலைமை. கேட்ராக்ட் வர்றது நம்ம கிளைமேட்டிக் கண்டிஷன், நம்ம வந்து டிராபிக்கல் கண்ட்ரி. நம்ம நாட்டில் வந்து ஒரு 50 வருஷம், 50 வயசு 60 வயசில் ஆட்டோமேட்டிக்காக கேட்ராக்ட் ஃபார்ம் ஆகிறது இயற்கை. அதுவும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஏர்லியராகவே கூட வந்துடும். கேட்ராக்ட் வந்துட்டுனா என்ன, அந்த லென்ஸ் வந்து ஒப்பேக் ஆயிரும். லென்ஸில் அந்த கால்சியம்லாம் டெபாசிட் ஆகி அது வந்து ஒளி ஊடுருவர் தன்மை இழந்துடும். அப்போ முன்னால் ஒரு அந்த ஒரு ஒரு ஓட்டையை போட்டு அந்த உள்ளுக்குள்ளே அந்த குழு குழுன்னு இருக்கெல்லாம் எடுத்துகிட்டு இன்னொரு லென்ஸ் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. ஆர்டிஃபிஷியல் லென்ஸ் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்கன்னா அது பாட்டில் இருக்கும். அது நேச்சுரலாக ஒரு 60 வயசு 50 வயசு 60 வயசில் வர்றது தான். ரெண்டு கண்ணுக்குமே வந்துட்டுனா ஒரு கண்ணாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், அப்புறம் மறு கண்ணையும் ஆப்ரேஷன் பண்ணணும். காசு இருந்தால் காசு கொடுத்து பண்ணணும், இல்லைன்னா ஃப்ரீயாக கூட நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது. ஏன்னா பெரிய முக்கியமான மருத்துவமனைகள்லாம் அந்த ஸ்கீம் இருக்குது. கவர்மெண்ட்டே அது ஸ்பான்சர் பண்ணுது, நம்ம பண்ணிக்கலாம்.
அது ஒன்றும் பெரிய தவறு இல்லை. இந்த ஆர்டிஃபிஷியல் டியர்ஸ் விடுறது தான் தவறு. நம்ம கண்ணை ரொம்ப வருத்தி இருக்கோன்னு அர்த்தம். சும்மா போட்டு செல்லை நோண்டி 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 கண்ணும் ட்ரை ஆகி போச்சு, காஞ்சி போச்சு. அதனால் கொஞ்சம் கண்ணுலேயும் கொஞ்சம் ஈரம் இருக்கணும், கனிவான பார்வை. ரொம்ப நேரம் செல்லு தான் முக்கியமான காரணம். நிறைய அதிகமான கேஸுகள் வர்ற காரணம் நம்ம செல் பயன்பாடு தான். அதை விட்டுட்டு ப்ராப்பர் ரெஸ்ட் எடுக்கணும். ஒரு 7 மணி நேரம் ரெஸ்ட் வேணும். அப்போ தான் சிஸ்டம் திரும்ப நீங்கள் அடுத்த ரீகெயின் ஆகி திரும்ப வரணும்ல. என்ன மெக்கானிசம்லாம் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு, எத்தனை இன்ஜின் உள்ளே ஆன் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. ரெஸ்ட் கொடுக்க வேண்டாமா கொஞ்சம்? அது ஒரு 7 மணி நேரம் 6 மணி நேரம் கண்டிப்பாக ரெஸ்ட் வேணும். 5 மணி நேரத்தோடு நிப்பாட்டிக்கிறோம். ஒரு பகலில் தூங்குனா உண்டு, இல்லைன்னா இல்லை. அப்படி ஒரு நிலமை தான். என்னவோ பெரிய இவங்க தான் வெட்டி முடிக்கிற மாதிரி, நாட்டில் உலகத்தையே தூக்கி சமைக்கிற மாதிரி அப்படி தான் நினச்சிட்டு அலையணும் எல்லோரும். அது எவன் இருந்தாலும் இல்லாட்டியும் உலகம் உருண்டுக்கிட்டு தான் இருக்கும், அது பாட்டில் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நம்மளை நம்ம தான் கவனிச்சுக்கணும். கொஞ்சம் ஒரு வயசுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். எந்த வயசுலேயுமே ரெஸ்ட் வேணும். அந்த ப்ராப்பர் ரெஸ்ட் இல்லைன்னா ப்ராப்ளம் தான். கண்ணுக்கு ரொம்ப ரெஸ்ட் வேணும். அதுக்கு தான் அதை சொல்கிறதுக்கு தான் அந்த ட்ரைனஸ் வருது.